அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த பதிவில், இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் நீங்கள் பார்க்கின்ற நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் எல்லாமே சரியாக இருக்க வேண்டும். எல்லாமே சரியாக இருந்தால்தான் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று அர்த்தமில்லை. எல்லாமே சரியாக இருந்தால்தான் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைக்காமல், நாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக நம்மை வைத்து கொண்டால் மற்ற எல்லாமே சரியாகிவிடும். துன்பங்களை கண்டு மன வருத்தத்தோடு முக சோகத்தோடு சோகமாக முகத்தை வைத்து கொண்டு யாரிடமும் நன்கு சரியாக பேசாமல் சிரித்த முகம் காட்டாமல் வருத்தங்களையே நாம் சுமந்து கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? கிடையாது. எல்லாருக்கும் அவரவர் வாழ்க்கையில் அவரவருக்கு தகுந்தபடி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. பிரச்சனை இல்லாத மனிதர்களேவும் இந்த உலகத்தில் கிடையாது என்று சொல்லலாம். யாராவது ஒருவரை சொல்லுங்கள் பார்ப்போம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தினமும் சந்தோஷமாகவே இருக்கின்றேன் என்று சொல்ல முடியுமா? எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கவும் முடியாது. சந்தோஷமே இல்லாமல் வருத்தமே வாழ்க்கை என்றும் கிடையாது. எவ்வாறு இருளும் பகலும் மாறி மாறி ஒரு நாளில் வருகின்றதோ அதை போல சந்தோஷமும் வருத்தமும் இன்பமும் துன்பமும் நன்மையும் தீமையும் துக்கமும் ஆனந்தமும் மாறி மாறித்தான் வரும். சந்தோஷம் வரும்பொழுது நாம் நம் மனதில் அளவு கடந்த சந்தோஷத்துடனும், துக்கம் வரும்பொழுது அளவு கடந்த துக்கத்தை அனுசரித்து கொண்டும் இருக்காமல் சந்தோஷம் மற்றும் துக்கம் இரண்டையும் சமநிலையாக பாவிக்க தெரிந்தால், இரண்டையும் சமநிலைக்கு பாவிக்கும் பக்குவத்திற்கு, இரண்டையும் சமநிலையாக பாவிக்கும் பக்குவத்திற்கு நம் மனது வந்துவிட்டால் நமக்கு இந்த வாழ்க்கையில் அவ்வளவாக நம்முடைய பிரச்சனைகள் பெரிதாக தெரியாது. எனவே நான் எல்லாமே சரியாக இருந்தால்தான் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நினைக்காமல், எப்பொழுதுமே நாம் ஓரளவு நம் மனதை சந்தோஷமாக வைத்து கொண்டால் நடக்கும் மற்ற காரியங்கள் அனைத்துமே நன்றாகவே நடக்கும்.
நடந்ததெல்லாம், இதுவரை நடந்ததெல்லாம் நடந்ததாக இருக்கட்டும், அதை பற்றி யோசித்து கொண்டிருப்பது பிரயோஜனமில்லை. இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி தான் நாம் யோசிக்க வேண்டும். நேற்று என்பது முடிந்துவிட்ட ஒன்று, நாளை என்பது இன்னும் வரவில்லை. இன்று என்ன நடக்கின்றது, இந்த நாளில் இந்த 24 மணி நேரம் மட்டுமே நம் கையில் உள்ளது. இந்த 24 மணி நேரத்தை நாம் எவ்வாறு நல்ல விதமாக செலவு செய்யலாம், எவ்வாறு நம்மளுடைய திட்டங்களை தீட்டி அதில் நாம் மகிழ்ச்சியாக கொண்டு செல்லலாம் என்று தான் நாம் யோசிக்க வேண்டும். ஆங்கிலத்தில் ஒரு இது சொல்வார்கள், ஒரு பழமொழி மாதிரி ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எப்படி என்றால், you don't fret about the unborn yesterday and the dead future if the present be sweet. You don't fret about the unborn yesterday and the unborn future and the dead yesterday if the present be sweet. இன்று நடக்கும் நிகழ்வுகள், இன்று நடப்பது நமக்கு நல்லதாக நடக்குமானால் இந்த நாளின் சந்தோஷத்தை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதை விட்டுவிட்டு நாளை என்ன நடக்குமோ, நாளை நமக்கு கெட்டது நடந்துவிடுமே, அதுக்கு என்ன செய்வது என்று பயந்து கொண்டே இந்த நாளின் சந்தோஷத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. அதே போல் நேற்று என்பது முடிந்துவிட்ட ஒன்று. அந்த முடிந்த நாளில் உள்ள துயரங்களை துக்கங்களை நினைத்து கொண்டே இந்த நாளின் சந்தோஷத்தையும் நாம் இழந்துவிடக்கூடாது. நமக்கு முடிந்துவிட்ட துயரங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய அடுத்த எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். அந்த பாடம் அடுத்த நாள், அடுத்த நிகழ்காலத்திற்கு அது நமக்கு நன்மையை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே கடந்த காலத்தை மறந்து விடுவோம், எதிர்காலத்தை நினைவில் கொள்வோம். ஆனால் நிகழ்காலத்தை நாம் மறந்துவிட வேண்டாம். நிகழ்காலத்தில் ஒவ்வொரு மணித்துளியும் நன்கு திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.